मेरे को
वही तो नहीं खाई।
मुंह पोछ लेना, मुंह पोछ ले, चाय चाय पिएगी। है? तू आके नहीं मांगा है?
नहीं।
ए,
नहीं।
नहीं मांगा ना तूने?
चुपकली ने बॉडी किया था।
है? तू क्या कैसे? हमारा कैन भरेंगे तभी निकाल दो। नीचे नहीं बैठ रहा है। ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். இன்னைக்கு வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஈவினிங் ஆயிடுச்சு வண்டி வர்றதுக்கே. காலையிலேருந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து இப்போ தான் வந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதனாலேயே ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. பெரிய வண்டி தான் எப்பயுமே கொடுப்பாங்க. இன்னைக்கு சின்ன வண்டி கொடுத்துட்டாங்க. எனக்கா தண்ணி வண்டி வந்து பெரிய வண்டி கொடுக்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஸோ எப்படியோ பேசி கீசி சின்ன வண்டி வாங்கிட்டு வந்து தண்ணி பிடிச்சாச்சு. அதனால தான் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு வீடியோஸ் வர்றது கூட. அப்புறம் நம்ம கமெண்ட்ஸ் பார்க்கலாம். உட்காந்து வந்து வீடியோஸ் கொஞ்ச நேரம் பேசலாமே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் வந்து இந்த அளவுக்கு யோசிச்சு வந்து சொல்லுவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. உட்காந்து பரவாயில்ல, நான் வீடியோ எடுத்து படுத்து தான் எடிட் பண்ணுவேன். உட்காந்துட்டனால எடிட் பண்ண மாட்டேன். எனக்கு டயர்டாக இருக்குது. இன்ன வரைக்கும் வேலை செஞ்சேன்ல, ஸோ டயர்டாக இருக்கும். நான் படுத்துட்டு தான் வீடியோ எடிட் பண்ணுவேன். இப்போ தான் டீயும் குடித்தேன். ஏன் இப்போ நின்றுட்டு வீடியோ எடிட் பண்ணால் கரெக்டாக இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது வெளியே வந்து வெளிச்சம் வருது. அதனால தான் கொஞ்சம் சரி, கொஞ்சம் வெளிச்சத்தை கொஞ்சம் மூஞ்சி பிரைட்டாக தெரியுது. உள்ளே போனாலும் கண்ணங்கரேன்னு தெரியுது, கீழே உட்காந்தாலும் கண்ணங்கரேன்னு தெரியுது. ஸோ அதனால தான் இங்கே வந்து நின்றுட்டு வீடியோஸை எடிட் பண்ணுறேன். அப்புறம் பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நல்லா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வீடு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னோட பழைய தீபாவளி வீடியோஸ் பார்த்துட்டு சாரியில் பார்த்துட்டு நிறைய பேர் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நிஜமாலுமே நான் எல்லாருமே வந்து எனக்கு நிறைய பேர் வந்து all the best all the பெஸ்ட்னு சொல்லி நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நேற்றுக்கு நான் கொஞ்சம் சேடாக ஃபேஸ் இருந்தேன். அதுக்காக நிறைய பேர் வந்து பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லியிருந்தீங்க. விடாமுயற்சி வெற்றி தரும் வேறு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து விடாமுயற்சியோட போட்டுக்கிட்டே இருப்போம். அது என்னைக்கு ரீச் ஆகுதோ ரீச் ஆகட்டும். எனக்கு அது வரைக்கும் நான் என்னோட இது வந்து டார்கெட் வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். மியன்றோர் தோற்றத்திலே. ஆமாம்மா, கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருப்போம். நம்மளோட வேலைகள் வந்து தினமும் போடுறது. அது ரன் ஆகுது ரன் ஆகலை, அது அப்பேற்பட்ட விஷயம். ஃபஸ்ட்டு நான் என்னோட வேலைகளை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் அந்த எண்ணெய் வந்து கேட்டிருந்தீங்க. எண்ணெய் வந்து ஆமாம், ஷாம்பு வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டாம், அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு வாட்டி யூஸ் பண்ணாலே போதும். கிட்டத்தட்ட நீங்கள் 2-3 மாதத்துக்கு வந்து யூஸ் பண்ண வேண்டிங்கிற அவசியமாக வந்துருக்காது. சப்போஸ் அப்படி பேன் பிடிச்சா மட்டும் 2-3 மாதம் கழிச்சு வேணால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு பிடிக்கிறதே இல்லை. எங்கள் பசங்களுக்கு ஒரு பசங்களுக்கு வந்துருச்சுன்னா எல்லா பசங்களுக்கும் ஒரே முட்டை போட்டு குளிக்க வச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் பேன் இருக்காது, ஈர் தொலையும் இருக்காது. பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அந்த மருந்து வந்து எனக்கு பயங்கர ரிசல்ட் கொடுத்துச்சு. ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஆயில் வந்து ஷார்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. ஷார்ட்ஸில் என்னால் போட முடியல சிஸ்டர். ஷார்ட்ஸில் எத்தனை நான் வந்து அப்லோட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் ஷார்ட்ஸில் போடல. வெரி வெரி யூஸ்ஃபுல் போட்டிருந்தீங்களா? அப்புறம் சூப்பர் அக்கா. பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. என்னோட பையன் சொல்லியிருந்தா அதை பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ பையன் என்ன சிஸ்டர் பையங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. பையன் இருந்தது. ஸோ இப்போ இல்லை, தம்பி இல்லை. அதை பற்றி நான் பேசவும் விரும்பல. எனக்கு பேசினா ரொம்ப அழுகாச்சி வந்துடும். ஸோ அதனால் நான் பேச விரும்பல. ஓகே சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குன்னு வாங்க பார்த்துட்டு வந்தோம். சின்ன டே விலாக் தான், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஸோ லேட் ஆயிடுச்சு, தண்ணி வண்டி எடுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ தினமும் ஒரே மாதிரி ரொட்டீன். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நான்வெஜ் வெஜிடேரியனா வெஜிடேரியனான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு சிக்கன் உங்களுக்காகவே வாங்கிட்டு வந்து பண்ணியாச்சு. ஓகே சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
मेरे को
என் மாவ சொல்றா சப்ஸ்கிரைபருக்கு எனக்கு கொடுக்கல. நான் மறந்தா நீங்க மறக்க மாட்டேங்கிறீங்களா? எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வாய்.
बहुत है।
காலைல டீ வைக்க இன்னைக்கு லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஞாயிற்றுக்கிழமைல தினமும் காலைல எந்திரிச்சு எந்திரிச்சு எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு 7:30 இருக்கும் அப்போ தான் எந்திரிச்சேன். அப்புறம் டீ வச்சேன். ஃபஸ்ட்டு அவங்க அப்பா கொடுத்தாச்சு. வயிற்றுவோட பேச்சை கேளுங்களேன். क्या हो गया? मुंह पोछ लेना, मुंह पोछ ले, चाय चुप चाय पिएगी। है துண்டு வெளியே இருக்கு பாரு. அப்புறம் நான் எனக்கு கொஞ்சம் டீ எடுத்து குடிச்சிட்டு இருந்தேன். பாருங்க என்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற காலங்காத்தால. क्या? हाँ हाँ, तू आके नहीं मांगा?
ஆ?
सही।
ஏய், नहीं मांगा ना तूने?
चुपकली ने बॉडी किया था उसने।
हाँ? तू क्या कैसे मांगा था? हाँ, ऐसे तो ना मांगा, दोनों हाथ को जोड़ के कैसे बोल रही थी?
चुपकली ने चुचु किया।
तू कर भाई जो, फिर बलून नहीं देंगी। चक पहले चाय पी ले।
उसको फेंको।
पहले चाय पी ले।
चाय पी ले।
நேற்றுக்கு என்கிட்ட கெஞ்சி கூத்தாடி பலூன் வாங்கிட்டு போயிட்டு இப்போ அவங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறா, அம்மா தான் கொடுத்துச்சு எனக்கு விளாட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருக்கிறானே. அதுதான் சொல்லிட்டு இருந்தேன் நான், யார் கேட்டா அப்படி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கூலர் பாப்பாவை தான் காலைல க்ளீன் பண்ண சொல்லிட்டு இருந்தேன். பழைய தண்ணி ஆயிடுச்சுல, அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஊற்றிட்டோம்னாக்கா வேறு தண்ணி ஊற்றினா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அடிக்கடி வந்து மாற்றிக்கிட்டே இருப்பேன், இல்லைனாக்கா வந்து அதில் பூச்சி விழுந்துரும். அதனால தான். அப்புறம் அந்த கார்னர்லாம் கொஞ்சம் அழுக்கு படிஞ்சிரும், ஏன்னா காற்றடிச்சல மண்ணு காற்று, அதனால் வந்து ஒரு மாதிரி தூசி ஆயிரும். அதனால் வந்து நல்லா போட்டு தேய்ச்சிட்டு இருந்தேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து ஊருக்கு போயிட்டு வந்து தான் இதெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கணும், அப்போ தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து பாப்பாவை தான் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தேன். அப்புறம் ரெண்டாவது பாப்பா வந்து தண்ணி ஏற்றிட்டு இருந்தா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, வண்டி வருது. ஸோ அவ கூட தான் சொல்லியிருந்த தண்ணியை என்னை ஒவ்வொரு நாள் பிரிச்சுட்டு இருந்தேன். சனி ஞாயிறு வந்து சரிஷ்மா ஏற்றுவா, செவ்வாய் புதன் வந்து பெரிய பாப்பா ஏற்றுவாங்க தண்ணி. ஸோ அது மாதிரி பிரிச்சு விட்ருக்கா. இன்றைக்கி அவள் தண்ணி ஏற்றிட்டு இருந்தா. தண்ணி கேன் பாருங்கள், தூக்க முடியாமல் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறா. சாப்பிட்றதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல. நிஜமாலுமே அவ்வளோ வீக்காக இருக்கிறா இவ. நம்மளுக்கு சனிக்கிழமையாக இருந்தா என்ன, ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தா என்ன, நம்மளுக்கு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு மட்டும் ரெஸ்ட்டே கிடைக்காது. நம்மளுக்கு ஒரு நாளாக லீவ் கொடுக்குறாங்களா? நீ ஞாயிற்றுக்கிழமை சொல்லிட்டு இவங்க என் வீட்டுக்காரரு சரி வண்டி ஓட்டுறாரு, இருந்தாலும் மத்தியான நேரத்தில் வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிடுறாரு. நான் சாப்பாடு சாப்பிட வரேன், சாப்பாடு ரெடி பண்ணி வை அப்படின்னா சுட சுட சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம். நம்மளுக்கு ஒரு வேரமாக சமைச்சு போடுறாங்களா யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். சரி ஊருக்குனா போனாக்கா ஊரில் என் தங்கச்சி செய்வானாக்கா என் தங்கச்சி என் தலையில் கட்டிடுறது, நீ செய்ய, நீ செஞ்சாதான் நல்லா இருக்கும்னு ஒரே பேச்சு முடிஞ்சு போச்சு. அதில் நம்மளை மயக்கி போடுறாங்க. ஸோ அப்பா நானும் சரின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரம் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். எனக்கு யாராவது சமைச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தோணுது. நிஜமாலுமே அவ்வளோ இதாக இருக்குது. நானே செஞ்சு செஞ்சு சாப்பிட்றங்காட்டி எனக்கு எப்படியோ இருக்குது. வெளியே அதனால தான் அண்ணா கிட்ட சொல்லி எப்பயாவது ஒருக்கா வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வர சொல்கிறது. அப்படின்னா கொஞ்சம் சரி யாரோ ஒரு கையில் ஒருத்தர் பத்து சாப்பிட கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால் வந்து அண்ணா கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்கிறது. அப்புறம் எல்லா பாத்திரம் கழுவி எடுத்துட்டு காலைல நேற்று இன்னைக்கு துணி துவைக்கிற வேலை இல்லை, ஏன்னா நேற்றுக்கே எல்லா துணியெல்லாம் துவைச்சிட்டேன். ஸோ அதனால் இன்னைக்கு துணி துவைக்கிற வேலை இல்லை, ஜாஸ்தியும் வேலையும் இல்லை. வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பாப்பா என்கிட்ட சின்ன சின்ன வேலை கொடுத்துருந்தேன். என்ன தான் நான் க்ளீன் பண்ணாலும் பாப்பா வந்து எல்லாம் பரப்பி வச்சிட்றா. அப்புறம் அடுப்பெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு சும்மா டைல்ஸ் மட்டும் அப்படின்னு மேலாப்புல தொடச்சுட்டேன். அப்புறம் வந்து இன்னைக்கு சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தாரு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்களாப்பா, வெஜிடேரியனா வெஜிடேரியனா வெஜிடேரியனான்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வந்து சிக்கன் எடுத்தாச்சு.
உங்களுக்காகவே இன்றைக்கி வந்து நான் சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். இது யாரும் சாப்பிட மாட்டாங்க, எனக்கும் பிடிக்காது, அதனால தூக்கி வீசியாச்சு. ஸோ சிக்கன் மட்டும் இன்றைக்கி வந்து நல்லா மஞ்சள் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அது கொஞ்சம் ஊற வச்சு கழுவி எடுத்துடலாம். இல்லைனாக்கா வந்து எப்பயுமே சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி கழுவிக்குவேன். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஏன் அப்படி கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரியல. வெஜிடேரியனா வெஜிடேரியனான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க. நான் முட்டை சாப்பிட்றது, நான் சிக்கன் இதுக்கு இப்போ இடையில கூட நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நான் அப்படி இருந்தும் ஏன் கேட்குறீங்கன்னு தெரியல. எங்களை பார்த்தா வெஜிடேரியன் மாதிரி தெரியுதா? நான் அப்புறம் தாளிச்சிடலாம். நான் சிம்பிளாக தான் தாளித்தேன். எண்ணெய் ஊற்றி நான் கடுகு எதுவும் போடல, பட்டை போட்டுட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் லோபியாக்கு சேர்த்து நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். நான் எப்பயுமே வந்து தனித்தனியெல்லாம் போடுற பழக்கமே கிடையாது. எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து போட்டுறது. அதை எவன் தனித்தனியாக வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா எடுத்து பொறுக்கி பொறுக்கி போட்டிருப்பான். எல்லாம் வேகிறதானா தூக்கி எல்லாம் ஒட்டுக்க கடாசிடுறது. நம்மளுக்கு எப்போ பொறுமையெல்லாம் கிடையாதுப்பா. கிச்சனில் எல்லாம் போனோம்னாக்கா 7 மணி நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. அதனால் ஸோ என்னால் எவ்வளோ சீக்கிரமாக ஆக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுறதுனால தூக்கி எல்லாம் சீக்கிரம் போட்டுருவோம். மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வணங்க விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கறியெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து நேற்றுக்கு இது லோபியாவுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. தேங்காய் வந்து ஹிந்திக்காரங்களாம் சேர்த்த மாட்டாங்க. ஸோ ஹிந்திக்காரங்க ஸ்டைலாக பண்ணேன். தேங்காய்லாம் ஊற்றினா என் வீட்டுக்காரருக்கு பிடிக்காது. ஸோ மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் இந்த ஊர் சிக்கன் மசாலா, ஹிந்திக்காரங்க சிக்கன் மசாலா இது போட்டு செஞ்சால் தான் என் வீட்டுக்காருக்கு நல்லா இருக்குதான். எனக்கு இது பிடிக்கிறதே இல்லை. ஒரு வாசனை ஒரு நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்க மாட்டேங்குது. அது எனக்கு பிடிக்கிறதில்ல. இருந்தாலும் சரி கடமைக்கு சாப்பிட்டாகணுமே, அதனால் சரின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி ஏதோ நீ ஆக்கிட்டோம் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் முன்னாடி பிகு பண்ணிக்கிறது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டி வச்சுட்டேன். கரெக்டாக நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். என் வீட்டுக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, குழம்பு ஆயிடுச்சா, நான் வரலாமா சாப்பிட்றதுக்கு அப்படின்ட்டு. நான் 12 மணிக்கு தான் 6:30 எல்லாம் வீட்டு வேலைங்களாம் செஞ்சுட்டு மெதுவாக எடுத்து சாப்பாடு குழம்பு செஞ்சுட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் ஆயிடுச்சா வந்து உக்காந்துக்கிட்டாருங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, கொஞ்சம் பாதி அரை வேக்காட்டில் இருந்துச்சு, வந்துட்டு இருந்தேன்னா வந்துட்டார். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு குழம்பு கொஞ்சம் போட்டு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு அவர் போட்டு கொடுத்துட்டேன். கீரை பாப்பாவுக்கு வெட்டி கொடுத்துட்டேன். அவள் சாப்பிட்டுக்கிறா. அவள் சாப்பிட்டு முடிச்சிட்டானாக்கா நம்ம நிம்மதியாக சாப்பிட்லாம். இல்லைனாக்கா என் சாப்பாட்டுலேயும் விட்டு கை விட்டு உழப்பிட்டு கிடப்பா. ஸோ கீரை வேறு உருளைக்கிழங்கு இதெல்லாம் கொஞ்சம் நான்வெஜ்ஜுக்கு சாப்பிட்டா தாங்க கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால் அதையும் எடுத்துக்கிட்டோம். நான் சிக்கன் எடுத்துக்கலாம், அப்புறமா நைட்டுக்கு என்ன சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அப்போ தான் செஞ்சேன். எப்பயுமே வந்து சிக்கன் குழம்பு வச்சு கொஞ்ச நேரம் நான்வெஜ் செஞ்சாலே சரி, உடனே சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது. அது கொஞ்ச நேரம் ஊற விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறமா சாப்பிட்டோம்னா கறியில் கொஞ்சம் உப்பு கிப்பு காரமெல்லாம் இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் நான் விட்டுறது.
தண்ணி வண்டி வந்துருச்சு. தண்ணி தான் பிடிச்சிட்டு இருக்கிறேன் எல்லாம். இன்றைக்கி வந்து இப்போ பெரிய வண்டி வரல. பெரிய வண்டி வராமல் சின்ன வண்டி கூப்பிட்டு வந்து எனக்கு பெரிய தொந்தரவாகி போச்சு. வேறு வழி இல்லை, சரி பிடிச்சி தான் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா கேனும் ரப்பிட்டு இருந்தேன். நம்ம கேனை எவ்வளோ இருந்தாலும் பிடிச்சிக்கலாங்க, மற்றவங்களுக்கு தண்ணி கிடைக்காது. ஏன்னா பெரிய வண்டி கொண்டு வந்தோம்னாக்கா நிறைய பேர்த்துக்கு பிடிச்சி கொடுத்துருவோம். சின்ன வண்டி தான் கிடச்சிது. இன்றைக்கி வெயில் தொட்டி நீ வண்டிங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்படியோ ஒன்று தண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி மட்டும் வண்டி வாங்கியாச்சு. தண்ணி வண்டி வாங்கி கஷ்டப்பட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சு. பிடிச்சிட்டு பாப்பா அண்டா தண்ணி கீழே இருந்து தண்ணி எடுத்து ரப்பிட்டு கேன் எடுத்தோம் பாப்பா அப்படின்னாக்கா அவள் கேனை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல. எனக்கு சரியான கோவம் வந்துச்சு. அண்டா வெட்டு வந்து கொடுத்துட்டா. வேறு வழி இல்லை, அப்புறம் எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும் சரின்னு சொல்லிட்டு எல்லா குடத்துல ரப்பி கொண்டு வந்து மேலே வைக்கிறதுக்காக தான் வந்துட்டேன். இது மேலே ஏறது தான் எனக்கு பெரிய பாடாக இருக்குது. அங்கே பைப்பு வேறு பெரிய பைப்பா, அதை கட்டி பிடிச்சி தண்ணி குடத்துல எல்லாம் கேன்ல ரப்பிட்டு கேனுங்க குடமெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு திரும்ப கேன் எட்டு வர்றது எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. மூச்சே திணறலாயிருச்சு. நிஜமாலுமே கீழேருந்து மேலே எட்டு வர்றது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் வந்து பார்க்குறேன், எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சு போன வீடு எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் பரப்பி வச்சிருக்கிறேன் என் மவளுக்கு. அதான் திட்டிகிட்டே இருந்தேன், இப்படியா பாப்பா பண்ணி வைப்பாங்க நான் இல்லாத நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படியோ கொண்டு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு கேனுங்களை தள்ள போயிட்டேன். கேனுங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளிட்டு வந்தேன். கேனுங்க கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஜாஸ்தி இல்லை, ஏன்னா மழை பெஞ்சது இல்லை, அதனால ஜாஸ்தி இங்கே கேன் காலி ஆகவே இல்லை. மழை தண்ணி வந்து பிடிச்சி சேவ் பண்ணிக்கோன்னு சொல்லியிருந்தீங்க. மழை தண்ணி சேவ் பண்ணுறது கீழே வந்து தண்ணி ஏற்றணும். அந்த தண்ணி வந்து சில சமயம் ப்ராப்ளம்.
ஸோ இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சமாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்புறம் நிறைய பேர் என்னை வந்து நேச்சுரலாக இருக்குது நேச்சுரலாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தீங்க. சரி, ஒன்று வந்து உங்களை மாதிரியே நைட்டி போட்டுக்கிட்டு வீட்டு வேலைங்க செய்கிறேன். ஸோ அதனால நேச்சுரலாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்க, ஓகே ஒத்துக்கலாம். ஆனால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்கிறவருக்கு வீடு பக்கத்துலேயே இருக்கிறவருக்கு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ நிறைய பேர் வீடியோஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன் என்னது மட்டும் இது ஒரு மாதிரி அவங்களுக்கு அப்படி தோணுதோ என்னன்னு எனக்கே தெரியல. நிஜமாக எனக்கு சாதாரணமாக நான் வீட்டில் எப்படி இருக்கணும், பசங்கிட்ட பேசுறதாகட்டும் பிடிக்கிறதாகட்டும் எல்லாமே வந்து சேம் நார்மலாக எல்லா வீட்லேயும் நடக்கிற மாதிரி தான் என் வீட்லேயும் நடக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து அது நேச்சுரலாக இருக்குன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க, கம்மியாக யாரும் கமெண்ட் பண்ண, அதனால தான் எனக்கு இந்த டவுட் வந்துச்சு. உண்மை வீடியோஸ் நல்லா இருக்குதான்னு எனக்கே டவுட் ஆயிடுச்சு. அப்புறம் என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், நீ மூஞ்சி எப்படி எப்படி இது தினமும் ஒரே மூஞ்சி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒரே மாதிரி தான் இருக்க, நைட்டி போட்டு பிச்சைக்காரத்தனமாக இருக்க, இதை பார்க்கறதே உங்களுக்கு நேச்சுரலாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்களே, ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ எனக்கு என் வீட்டுக்காரர் சொன்னார். அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ ஒருத்தங்க மறந்துருப்பேன், இன்னைக்கு கூட மறந்துருப்பேன். நேற்றுக்கு நான் பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். இதுதான் ஞாபகமாக இருந்து ஜாஸ்தி. ஓ ஸோ சப்ஸ்கிரைபர் வந்து கோயிலில் கேட்டிங்களா, உங்கள் ஹஸ்பண்ட் ஆர்மியில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு பையன். ஸோ நீங்கள் வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னீங்களா சப்ஸ்கிரைபர் நான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்களா? அண்ணா சொல்லியிருந்தார் போல. தினமும் அண்ணா அடிக்கடி வருவார், உங்கள் ஹஸ்பண்ட் வந்துருப்பார், அடிக்கடி வந்துட்டு போவாருன்னு சொல்லி சொன்னார். நேற்றுக்கே சொன்னார், எங்கிட்ட காலையிலே சொன்னார். ஆனால் நேற்றுக்கு நான் ஈவினிங் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது மறந்துட்டேன், இப்பயும் மறந்துருப்பேன். அது டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் உடனே பேசிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே.
இவ்வளோ தூரம் வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட வந்து பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப என்ன பேசுறதுனே தெரியல, நான் பாட்டு குளறிட்டு இருக்கிறேன். சரி, இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் கொடுத்துருக்கேன். சரியா? கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.